வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்று சொன்னால் பக்குவப்படுத்துதல். யார் ஒருவர் தான் உண்ணக்கூடிய உணவினை பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதன் தன்னுடைய உணவு முறையை மாற்றினால் நிச்சயமாக அவர்களுடைய உடலில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில் தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்பில் நமது ருசியுடன் கூடிய மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய அடுப்பாங்கரையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டும் நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய செடிகளையும் அந்த மூலிகை செடிகளையும் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரைகளையும் கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கசாயத்தை எப்படி மருந்தாக மாற்றிக்கொள்ளலாம் என்று ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய கசாயம் எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு அருமருந்தாக திகழப்போகிறது என்று கேட்டால், நாட்பட்ட இருதயம் சார்ந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு மிக மிக அருமருந்தாக விளங்கக்கூடிய ஒரு கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற கசாயம். அப்ப நாள்பட்ட இருதயம் சார்ந்த குறைபாடுகளை போக்கக்கூடிய கசாயம் எதை கொண்டு நாம் தயாரிக்க போகிறோம் என்று கேட்டால் செந்தாமரை பூ.
தாமரை பூ அனைவருக்குமே நன்றாக தெரிந்த ஒரு பூ. இறையாற்றல் இறைவனுக்காக படைக்கக்கூடிய பூக்களில் இந்த தாமரைக்கு என்று தனி மகத்துவம் உண்டு. தாமரையை பொறுத்தளவில் வெள்ளை நிறத்தில் இருக்கும், சிகப்பு நிறத்தில் இருக்கும், நீல கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கக்கூடியது தான் பல வகையான நிறங்களில் காணப்படக்கூடிய இதழ்கள் கொண்ட இதுதான் தாமரை. தாமரை நம்முடைய இந்தியாவினுடைய தேசிய மலர் மட்டும் கிடையாது, உலகத்தில் இன்னொரு நாட்டிற்கு அது தேசிய மலராகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது, வியட்நாம் நாடு. அந்த நாட்டுக்கும் தாமரை தான் தேசிய மலராக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இவ்வளவு ஆற்றல், இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த தாமரை பூவுல என்னென்ன சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது என்று கேட்டால், அந்த தாமரை பூவுல potassium, phosphorus, vitamin B six, vitamin C, தாமிர சத்துக்கள் மற்றும் மெக்னீசியம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு பூ தான் இந்த தாமரை பூ. அது மட்டும் கிடையாது, மற்ற பூக்களில் இல்லாத ஒன்று என்னன்னா, இந்த தாமரையில கொழுப்பும் சர்க்கரையும் அறவே இல்லாத ஒரு பூ தான். அப்ப இந்த பூ இதயத்தினுடைய தசைகளை வலுப்படுத்துவதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் நிறைந்தவையாக இருப்பது இந்த தாமரை பூ தான். இந்த தாமரை பூவில் இருக்கக்கூடிய அந்த தண்டுகள் நார்ச்சத்து மிக மிக நிறைந்து காணப்படக்கூடியது. அந்த தண்டுகளையும் நாம் உணவாகவே பயன்படுத்தி கொள்ளலாம். இதை தவிர்த்து பார்த்தோம்னா இந்த தாமரை பூ பலவிதமான இளநரையை மறைப்பதற்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இவ்வளவு ஆற்றல் நிறைந்த, பெருமை நிறைந்த, மருத்துவ குணங்கள், சத்துக்கள் நிறைந்த இந்த தாமரை பூவை கொண்டு நாம் ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். எந்த வகையான தாமரை பூவை நாம் எடுக்கப் போகிறோம் என்று கேட்டால், செந்தாமரை. செந்தாமரையை கொண்டு நாம் கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். அப்ப இந்த செந்தாமரை பூ கசாயம் எந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு அருமருந்து? நாள்பட்ட இருதயம் சார்ந்த குறைபாடு உள்ளவர்களுக்கு இது அருமருந்து. அப்ப இந்த செந்தாமரை பூ கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எவை எவை? செந்தாமரை இதழ்கள் நன்கு உலர வைத்தது ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். செந்தாமரை இதழ்கள் நன்கு உலர வைத்தது ஒரு கிலோ அளவு. பால் ஒரு ஐம்பது மில்லி, தேன் சிறிதளவு. இந்த மூன்று பொருட்களை வைத்துதான் இன்றைக்கு நாம் கசாயம் செய்ய போகின்றோம். என்னென்ன பொருள்? செந்தாமரை இதழ்கள் உலர வைத்தது ஒரு கிலோ, பால் பசும் பால் ஒரு ஐம்பது மில்லி, தேன் சிறிதளவு. ரைட்டுங்களா? இப்ப இந்த பொருட்களை கொண்டு எப்படி கசாயம் தயார் செய்வது? முதல்ல ஒரு கிலோ அளவு வரும் வர்றதுக்கு செந்தாமரை பூவை நிறைய வாங்கிக்கிறணும். நிறைய செந்தாமரை பூக்களை வாங்கி அதில் இருக்கக்கூடிய பழுப்பு இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு, ஓட்டை அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இதழ்களை தேர்ந்தெடுத்து மிதமான வெயிலில் நன்கு உலர வைத்து காய வைத்து எடுத்து கண்ணாடி பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு இறுகி மூடி வைத்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம இதழ்களை தயார் பண்றோம். நமக்கு தேவையானது ஒரு கிலோ அளவுக்கு. அப்போ ஒரு கிலோ அளவுக்கு உலர்ந்த இதழ்களை எடுக்கணும்னா அந்த ஈரமான இதழ்கள் ஒரு மூன்று கிலோ நாலு கிலோ அளவுக்கு எடுத்தா தான் அதை நம்ம காய வைக்கும் பொழுது ஒரு கிலோ அளவிற்கு கிடைக்கும். அது எப்படி? பழுப்பு இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு, ஓட்டை உடைசில் இருக்கக்கூடிய இதழ்களெல்லாம் நீக்கிவிட்டு, நல்ல இதழ்களை தேர்ந்தெடுத்து மிதமான வெயிலில் காய வைத்து கண்ணாடி பாட்டிலில் அடைத்து வைத்து இறுகி மூடிக்கொள்ள வேண்டும். எடுத்தாச்சா? இப்போ இதிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு, எதுல இருந்து? நன்கு காய்ந்து வைத்திருக்கக்கூடிய அந்த இதழ்களிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இதழ்களை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு மூன்று டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். என்ன செய்யணும்? நன்கு உலர வைத்த அந்த இதழ்களிலிருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு இதழ்களை எடுத்து பாத்திரத்துல போட்டு மூன்று டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு இடையில பசும்பால் ஐம்பது மில்லி வாங்கியிருக்கோமா இல்லையா, அந்த பசும்பாலையும் காய் காய்ச்சி வச்சுக்கிறணும். ஓகேங்களா? கசாயம் செய்யக்கூடிய முறை தெரிஞ்சிருச்சா? இப்போ இந்த கசாயத்தை யார் சாப்பிடணும், எந்த குறைபாடு உள்ளவர்கள் சாப்பிட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இருதயம் சார்ந்த குறைபாடினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள், நாள்பட்ட இருதய குறைபாடு உள்ளவர்கள், இருதய நோய்க்காக மருந்து மாத்திரைகளை பல வருடங்களாக எடுத்துக்கொண்டு இருப்பவர்கள். அப்போ இருதயம் சார்ந்த குறைபாடு எந்த நிலையில் இருந்தாலும், மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அதற்கு உறுதுணையாக இந்த செந்தாமரை பூ கசாயம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்ப ஏற்கனவே நம்ம சுண்ட வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு டம்ளர் தண்ணீர்ல கசாயத்துல காய்ச்சி வைத்திருக்கக்கூடிய பாலையையும் சிறிதளவு தேனையையும் நன்றாக கலந்து காலை வேளையில வெறும் வயிற்றில தினந்தோறும் குடித்து கொண்டு வரலாம். யார் குடிக்கணும்? இருதயம் சார்ந்த குறைபாடினால் துன்பப்படுபவர்கள். எப்படி குடிக்கணும்? நாம் காய்ச்சி ஒரு டம்ளராக சுண்ட வைத்திருக்கக்கூடிய அந்த செந்தாமரைப்பூ கசாயத்தை எடுத்து காய்ச்சி வைத்திருக்கக்கூடிய ஐம்பது மில்லி பாலை கலந்து அதனோடு தேனையும் கலந்து கலந்து குடிக்க வேண்டும். எப்பொழுது குடிக்க வேண்டும்? தினந்தோறும் காலை வேளையில இந்த கசாயத்தை குடித்து கொண்டு வரலாம். அப்போ நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டு இருந்தாலும் இந்த கசாயத்தையும் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வந்தால் நிச்சயமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்ப இருதய குறைபாடு உள்ளவர்களுக்கு இன்றைக்கு நாம் பார்த்த ஒரு கசாயம் மிக மிக அற்புதமான ஒரு அரு மருந்தாக விளங்கக்கூடியது. இதனை முயற்சித்து பார்க்கலாமா? முயற்சித்து பார்த்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நாம் கற்றுக் கொடுப்போம். சரிங்களா? நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி.